சரியான மடி செட்டு. இதாவது சிவாஜி ஹச்எஃப்னு சொல்லுவாங்க, இது அதே மாதிரி சிவாஜி ஜெர்சின்னு வச்சுக்கலாம். நம்ம பொட்டக்கண்ணு குட்டி போட்டுருது, கண்ணு போட்டு 6 நாள் ஆகுது.
எங்களுக்கு மாட்டை பார்த்தாலே அவங்க பொய் சொல்லலான்னு தெரிஞ்சு போச்சு. அதனால் வந்து நாங்கள் நம்பி அவங்கள்ட்ட வாங்கியிருக்கோம்.
லிட்டர் பால் இது எப்படி இருக்கு பையன்?
இல்லை 25 லிட்டர் பால். இன்னும் மடி லூசு இருக்கு, கண்ணு போட 10 நாள் டைம் இருக்குது. மாடுனா மாடு, இதுதான் மாடு.
இந்த மாட்டி அவர்கிட்ட எப்படி இருக்கு மாடுகள்லாம் எப்படி இருக்கு?
நல்லா தரமாக இருக்குது சார். இவர்கிட்ட வேலையும் நம்மளுக்கு கட்டுப்பட்டு கொடுக்குறாரு சார்.
இதெல்லாம் எப்படி சொன்னாங்க?
அவர் சொல்கிறது நம்ம கேட்குற ரேட்டு கொடுக்குறாரு சார். அது பரவாயில்ல.
17 லிட்டர் கறவை சொன்னாங்க, அவ்வளோ வேண்டாம், 15 லிட்டர் கறவை சொல்கிறேன். ரேட் ரொம்ப கம்மியான ரேட்டு தான், கூப்பிடுங்க, பண்ணிக்கலாம்.
திருவாரூர் மாவட்டம் பூவனூர் கிராமம்.
எப்படி இந்த சேலத்து ஹரி அவங்க வியாபாரியா தெரிஞ்சுக்கிட்டீங்க?
ஃபேஸ்புக் மூலியமாக யூடியூப்பில் பார்த்தோம். நாங்கள் 5 மாடு வாங்கணும்னு வந்தோம்.
ஆ,
இப்போதைக்கு 4 மாடு வாங்கியிருக்கோம். நம்பிக்கையான வியாபாரின்னு தான் இங்கே வந்திருக்கோம். இதெல்லாம் வந்து 15 லிட்டர் சொல்லியிருக்காங்க.
எங்கெல்லாம் அலைஞ்சிட்டு வந்தீங்க? சந்தைக்கு இந்த எங்கேயும் போனீங்களா?
நாங்கள் சந்தைக்கெல்லாம் போகல, இன்னும் பண்ணையெல்லாம் இருக்கு, அதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டோம்.
ஆ,
இவங்கள்ட்ட தான் வாங்கணும்னு ஒரே இதில் வந்தோம் நாங்கள்.
அவங்க மேல உள்ள நம்பிக்கை.
நம்பிக்கை. காம்புக்கெல்லாம் கேரண்டி கொடுத்துருக்காங்க, எந்த இதுவும் இருக்காது, வளமாக இருக்கும் அப்படின்னு. எங்களுக்கு மாட்டை பார்த்தாலே அவங்க பொய் சொல்லலான்னு தெரிஞ்சு போச்சு. அதனால் வந்து நாங்கள் நம்பி அவங்கள்ட்ட வாங்கியிருக்கோம். நாங்கள் மாடு கறந்து இது மாதிரி மேலும் மேலும் வளர்ச்சி அடையணும்னு வாங்குகிறோம்.
அப்போ அதெல்லாம் எவ்வளவு லிட்டர் பால் கொடுத்துச்சு பழைய மாடுகள்லாம்?
அதெல்லாம் ஒரு 5 நாளும் கொடுத்தது 9 லிட்ரு. அதனால் கூட பால் வேணும்னு இங்கே வந்தோம். பண்ண மாதிரி வைக்கலான்னு.
ம்,
அதோட இவங்க பேட்டி கொடுத்ததெல்லாம் எங்களுக்கு நம்பிக்கையாக இருந்தது. இங்கே வந்து பார்க்கையிலேயே நம்பிக்கையாக இருக்குது எங்களுக்கு.
இப்போ நம்பிக்கை ஏற்பட்டிருக்கா?
நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு.
ஆமா, பையன் எங்க வெளிநாட்டுல இருந்தாங்களா?
அங்கேரியில் இருந்தாப்புல அங்கேருந்தே இந்த வியாபாரிகிட்ட பேசி தான் இங்கே நாங்கள் வந்தோம்.
ஆ,
இவன் தான் என் பையன்தான் இந்த வியாபாரிகிட்ட தான் வாங்கணும் மாடு அப்படின்னு புடிவாதமாக சொன்னது.
ம், அவங்க மேல உள்ள நம்பிக்கை.
ஆமாம், எங்களுக்கும் வந்து பார்த்தோன்னா எங்கள் 2 பேருக்கும் நம்பிக்கை வந்துட்டு, அம்மா அப்பா 2 பேருக்கும்
இல்ல சந்தையில வாங்குறதோட திருப்தியா இருக்கா?
திருப்தியாக இருக்குது.
மாடை எப்படிலாம் செக் பண்ணீங்க? ஏதாவது செக் பண்ணீங்களா? மாடை தண்ணி குடிக்குதா, தீவனம் எல்லாம் செக் பண்ணீங்க?
செக் பண்ணோம்.
எத்தனாவது ஈத்தா வாங்கணும்னு வந்து எத்தனாவது ஈத்து வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் ரெண்டாவது ஈத்து தான் வாங்கவே வந்தோம்.
ஆ,
அந்த மாடு கிடச்சிருக்கு எங்களுக்கு.
எல்லாமே ரெண்டாவது ஈத்தா.
ரெண்டுலாம் ரெண்டாயிரத்து.
தமிழ் விவசாய சொந்தங்களுக்கு அன்பு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் தான் உங்கள் மாட்டு வியாபாரி ஹரி. நம்ம சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் வட்டம் கூட்டாத்தப்பட்டி கிராமத்துலேருந்து நான் உங்க பேசுகிறேன். நாம் வந்து பார்த்திங்கன்னா மாட்டு வியாபாரம் பண்ணுறோம். நம்மக்கிட்ட வந்து பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா எனி டைம் 25 மாடுகள் குறையாமல் ஸ்டாக் இருக்கும். நம்மக்கிட்ட வந்து HF, HF cross, Jersey, Jersey cross, Sahiwal, Gir cross போன்ற வெரைட்டிகள் நம்ம பண்ணையில் எனி டைம் இருக்கும். நீங்கள் நம்ம பண்ணைக்கு தாராளமாக நேரடியாக வந்து விசிட் பண்ணி வாங்கணும் தான் முடிஞ்ச அளவுக்கு நான் முயற்சி ஆசைப்படுவேன். அப்படி வர முடியாத பட்சத்தில் உங்ககிட்ட 5000மோ 10,000மோ அட்வான்ஸ் போட்டிங்கன்னா உங்கள் வீடு தேடி மாடு உங்கள் வீட்டை தேடி வீட்டுக்கு வரும். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் சொன்ன வார்த்தைலாம் பர்ஃபெக்டாக இருந்தால் போதும், நீங்கள் பணத்தை கொடுத்தா போதும். தப்பாக இருந்தால் நீங்கள் வண்டியில் திருப்பி மாட்டை ஏற்றி விட்ருங்க. நேரடியாக வரவங்க தாராளமாக மாடு மேய்ச்சல் குணம் இருக்குதா, வெயிலுக்கு தாங்குதா, தண்ணி குடிக்குதா எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பார்த்து பிடிச்சிக்கலாம். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கறவைக்கு உத்தரவாதம் உண்டு. கறவைக்கு உத்தரவாதம் இல்லாமல் கொடுக்கறது இல்லை. ஒவ்வொரு மாடும் கறவைக்கு உத்தரவாதத்தோடு கொடுக்குறோம். மாடு தெளிவான மாடாக பார்த்து செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். காம்பு கேரண்டி கொடுக்குறோம். நம்ம மூளை வரத்துக்கு கேரண்டி கொடுக்குறோம். பாலுக்கு கேரண்டி கொடுக்குறோம். மாட்டில் எந்த நோவு நொடி இல்லைங்கிறது கேரண்டி கொடுக்குறோம். டேரெக்டாக நம்ம பண்ணையை விசிட் பண்ணி அதாவது வாங்குறீங்களோ இல்லையோ ஒரு டைம் ஃபார்மை விசிட் பண்ணுங்கள். மனசுக்கு திருப்திப்பட்டால் மாடு வாங்கிட்டு போங்க. இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்துக்கு வந்து இப்போ 7 மாடு கொடுத்துருக்கோம். கருமந்துறை இங்கே லோக்கல் வியாபார லோக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா 4 மாடு போயிருக்குது. இப்போ நம்ம கையில் வந்து 25 மாடில் வந்து ஒரு 7-8 மாடு வியாபாரம் ஆயிருக்குது. மித்த மாடுகள் இருக்குது. இதே மாதிரி மாடுகள் வீடியோவில் பார்த்து நீங்கள் கூப்பிடும் போது இந்த மாடுகள் இருக்குமான்னு தெரியாது. ஆனால் இது போல் மாடுகள் எனி டைம் நம்ம பண்ணையில் இருக்கும். அப்படி இல்லைனாலும் ஒரு நாள் 2 நாளில் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இன்றைக்கி நம்ம பண்ணையில் முதலாக பார்க்குற மாடு வந்து பார்த்தீங்கன்னா கிர் கிராஸ். அதாவது கிர் கிராஸ்னா கிர்ரு இது எதோட கிராஸ் ஆயிருக்குதுங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஹெச்எஃப்ல கிராஸ் ஆயிருக்குது. ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக பால் அடிக்கக்கூடிய மாடு. 25 லிட்டர் பால் அடிக்கும் இந்த மாடு. மாட்டோட உயரத்தை பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு மாடு உயரமான மாடு நீங்களே கண்ணால் பார்த்தா உங்களுக்கே தெரியும். மாடு ஷைனிங் தோல், அருமையான மாடு. அதே மாதிரி எனக்கு ஹெச்எஃப் மாடு தான் வேணும், எங்கள் ஊர் வெயிலுக்கு தாங்கணும், கறவையும் குண்டா ரொம்பணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாடு வாங்கிக்கலாம். HF plus Gir mixing ஆன மாடு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இந்த ஒரே ரகத்தில் 2 மாடு இருக்குது. சுழி சுத்தமான மாடு, ரெண்டா நேத்து கடை முளைப்பு, குணத்துல குழந்த மாதிரி. என்னங்க கிர்ரா இருக்குது, உதைக்க முடியலாம், பயந்துக்கு வேணாம். காலிடுமா,
ஒன்றும் இல்லைண்ணா,
ஒன்றும் பண்ணாது. இங்கே பாருங்க, கைத்தே விட்டு மடியில் கை வச்சு கட்டுறேன். பால் சூப்பராக இருக்குது. மடி வந்து வச்சிச்சுன்னா மாடு வெளியே கட்ட முடியாது. என்னாச்சு இங்கே பாருங்க, மடி எந்த அளவுக்கு 25 லிட்டர் கரை வரும்.
ஜம்முன்னு இருக்குண்ணா.
நல்லா நைஸ் தோலை. மாடு பாருங்க எப்படி மின்னுது.
கருங்காம்பா.
கருங்காம்பு, கருப்பு ப்ளஸ் ரோஸ் மிக்ஸ் ஆன காம்பு.
ம்
கறக்க பிடிக்க நல்லா இருக்கும், சாஃப்டாக இருக்கும், மிஷினுக்கும் செட் ஆகும், எல்லாத்துக்கும் செட் ஆகும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, கிர்ருங்கிறது ஒரு நல்ல கறவை வரக்கூடிய ரகம்.
ம்
அது கூட ஒரு ஹெச்எஃப் மிக்ஸ் ஆகுதுன்னும் போது அது கறவைக்கு அடிச்சுக்க முடியாது. ரெண்டாவது ஃபேட்டஸ்னு அடிச்சுக்க முடியாது, வெயிலுக்கு அடிச்சுக்க முடியாது. வெயிலுக்கு எல்லாத்துக்கும் பக்காவாக தாங்கும். ஃபர்ஸ்ட் பார்த்த மாடு அக்கானா இது வந்து தங்கச்சி அப்படி வச்சுக்கலாம்.
ஆ
ரெண்டுமே ஒரே இடத்துல இருந்த மாடு தான். அவங்க வந்து கொஞ்சம் வெளியூர் போகிறதுனால இந்த மாடு விற்கிறாங்க. மற்றபடி விற்கணும்னு அவங்களுக்கு விருப்பமே இல்லை இந்த மாடு. இது வந்து கிர் பிளஸ் ஹெச்எஃப் மிக்ஸ் ஆன ரெண்டாவது மாடு நம்ம பண்ணையில பார்க்கறது. 25 லிட்டர் கறவை வரக்கூடிய மாடு. மாடு என்ன உயரத்துல இருக்குது நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். இங்க பாருங்க,
எவ்வளோ உயரமாக இருக்குண்ணே, ஜம்முன்னு இருக்கேண்ணே.
உயரத்தை பார்த்தீங்களா? ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான உயரம், நல்ல குவாலிட்டியான மாடு.
ஆ
குணத்தை காட்டுற பாருங்க. இங்க பாருங்க, கைத்து பாருங்க, மாட்டு மேல போட்டேன், மக்கள் நம்ப மாட்டேங்கிறாங்க.
ஆ
குணம் அருமையான குணம், எதுவுமே பண்ணாது. தாலிக்கு தான் போகுது, அதுவும் தண்ணி குடிக்க தான் போகுது. இந்த மாதிரி குணம்.
எத்தனை லிட்டர் பால் இது? இப்படி இருக்கு பையன்.
இல்லை 25 லிட்டர் பால். வா வா தண்ணி குடிச்சுக்கலாம் வா. நல்ல கருங்காம்பு, இன்னும் மடி லூசு உள்ள இருக்கு. கண்ணு போட 10 நாள் டைம் இருக்குது. மாடுனா மாடு, இதுதான் மாடு. அதிகமாக பால் கறக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, HF மாடு தான் எனக்கு பேட்டர்சனை சொல்லணுவாங்க. கிரு மாடு வெயிலுக்கு தாங்க இருந்தாலும் அது பயந்துக்குவாங்க உதைக்குன்ட்டு. ரெண்டுமே மிக்ஸ் ஆகி நம்ம பண்ணையில் கலப்படமாக வந்திருக்குது. கறவைக்கு கேரண்டி. மாடு தெளிவான மாடு, ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான மாடு. யார் வேணாலும் மாடு நம்பி வாங்கலாம். 2 மாடு எடுத்தால் 50 லிட்டர் கறவைக்கு உத்தரவாதமே கொடுக்குறேன்.
வெயிலுக்கு
வெயிலுக்கெல்லாம் பிரச்சனையே இல்லைங்க. கிர் மாடுங்கிறது ஒரு வட மாநிலத்தோட ரகத்து மாடு தானுங்க. வெயிலுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியே தாங்கும். பாருங்க மாட்டை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். கொம்பு வாட்டத்தை பார்க்கும்போது தெரியும் இல்லைங்களா, அது வெயிலுக்கு தாங்குமா தாங்காதான்ட்டு. அதாவது இது இந்த மாடு நான் எதுக்கு இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்து வெயில் மாவட்டத்துலேருந்து கூப்பிட்றாங்க, வெயில் அதிகமாக இருக்க ஊர்லேருந்து எனக்கு வந்து பால் அதிகமாக வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க இந்த மாதிரி வாங்கினா செலக்ட் பண்ணால் அவங்க குடும்பத்துக்கு ஒரு நல்லதாக இருக்குங்க. ஆனாச்சும் இந்த மாட்டை பார்த்தீங்கன்னா குவாலிட்டிக்கு பஞ்சம் கிடையாது, கலருக்கு பஞ்சம் கிடையாது, அழகுக்கு பஞ்சம் இல்லை, கறக்கிற கறவைக்கு பஞ்சம் கிடையாது. அந்தளவுக்கு மாடு தரத்தில் இருக்குது, குணத்தில் இருக்குது. சரியான மடி செட்டு. இதாவது சிவாஜி ஹச்எஃப்னு சொல்லுவாங்க, இது அதே மாதிரி சிவாஜி ஜெர்சின்னு வச்சுக்கலாம். நம்ம பொட்டக்கண்ணு குட்டி போட்டுருது, கண்ணு போட்டு 6 நாள் ஆகுது. மாடு சரியான வெயிட்டு, நல்ல குவாலிட்டி, நல்ல வால் தோல் நாணயத்தில் இருக்குது. ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான மாடு. காம்பு வந்து நல்லா HF காம்பு விழுந்துருக்குது. மாடு பார்த்தீங்கனாலே தெரியும் என்ன தரத்தில் இருக்குதுன்னு. ஹெவி போன் வெயிட் மாடு. பால் வந்து பார்த்தீங்கன்னா 18 லிட்டரு கறவை வரும். 25 கூட இந்த மாடு சொன்னால் நம்புவாங்க. மாடு அழகி கிடாரி கண்ணு போட்டிருக்குது, சுழி சுத்தமானது.
எத்தனாவது ஈத்து ரகம்?
ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் ஈத்து, நல்ல அருமையான மாடு. மடி செட்டு காமிக்கிற பாருங்க, எந்த அளவுக்கு பால் நரம்பு, பால் நரம்போட்டத்தோடு இருக்குது. நரம்பு கிரம்பு எல்லாம் தெரியுது.
மேய்ச்சல் வெயிலுக்கு
மேய்ச்சல் வெயிலுக்கு எல்லாத்துக்கும் அற்புதமாக இருக்கும். மாடு தெளிவான மாடு, ஜெர்சி கிராஸ் மாடு, செவல வெள்ளையில் அற்புதமான மாடு, கிடேரி கண்ணு என்ன மாடு, இரண்டாம் ஈத்து மாடு, சுழி சுத்தமான மாடு. மடி செட்னா இதுதான் மடி செட்டு. மாட்டை அடிச்சுக்க முடியாது, அந்தளவுக்கு குவாலிட்டியில் இருக்குது. கண்ணுக்குட்டி நல்லா பெருங்கண்ணா போட்டிருக்குது, பொட்டக்கண்ணு நல்லா அருமையான பொட்டக்கண்ணு போட்டிருக்கு. 2 முதலீடு. அதுவும் இந்த பிரீட்லேருந்து நல்ல ஜெர்சி ஒன்று உருவானதுனால அந்த கண்ணுக்குட்டிக்கு பாலுக்கு பயந்துக்கு தேவையில்ல, அந்தளவுக்கு குவாலிட்டிக்கு பஞ்சம் கிடையாது. யார் வேணாலும் வாங்கிக்கலாம், எல்லா ஊர் கிளைமேட்டும் அடாப்ட் ஆகும். அதாவது பண்ணைக்கும் வாங்குறவங்க வாங்கிக்கலாம், வீட்டு தேவைக்கு வாங்குறவங்க வாங்கிக்கலாம், மேலே எதுக்கு வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த மாடு ஒரே ஒரு மாடு நான் வீட்டுக்கு வச்சு அழகு கறக்கணும்னாலும் கறந்துக்கலாம், அந்தளவுக்கு மாடு தெளிவாக இருக்கும்.
சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் வட்டம் கருமந்துரவழி கரியக்கோயில் கிராமத்தில் இருக்குது.
இந்த சேலம் மாட்டியாவரி ஹரி அவங்கள பற்றி எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க?
யூடியூப் சேனல் மூலமாக மொபைலில் பார்த்து வந்து கான்டாக்ட் நம்பர் பிடிச்சி இங்கே வந்தோம் சார்.
எத்தனை மாடு வாங்கணும்னு வந்தீங்க?
சார் இப்போதைக்கு ஒரு மாடு தான் வாங்க வந்திருக்கோம். ஏற்கனவே ஒரு 4-5 மாடு இருக்குது. இது 6வது மாடாக பிடிக்கலாம்னு வச்சுருக்கோம். மாட்டு குணம் நல்லா இருக்குது சார். சுழி சுத்தம் நல்லா இருக்குது. அதாவது பால் வரிசை நல்லா இருக்குது சார். காம்பு எல்லாமே பூ காம்பு நல்லா இருக்குது.
செக் பண்ணீங்களா?
ஆ செக் பண்ணிட்டேன் சார், நல்லா இருக்குது.
அவங்க எதுக்கெல்லாம் கேரண்டி கொடுத்துருக்காங்க?
காம்பு கரண்டி கொடுத்துருக்காங்க சார், பால் கரண்டி கொடுத்துருக்காங்க. அவங்க சொன்ன மாதிரி பராமரித்தா அவங்க சொன்ன பால் வந்துடும் சார், வந்துடும்.
எத்தனை லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க அண்ணாச்சி?
15 லிட்டர் சொல்லியிருக்காங்க சார்.
15 லிட்டர்.
ஆமாம் ஆமாம் சார்.
காலையில் 8, சாயங்காலம் 7.
பால் மடி வரிசை நல்லா இருக்குது சார். அதனால் அந்த பால் கொடி நரம்பு நல்லா இருந்தால் வரும் சார், பால் வரும். இது வெயில் கொஞ்சம் தாங்காது சார். நம்ம அது வந்து நிழலில் தான் கொஞ்சம் கட்டிக்கணும். பட்டிக்குள்ளே கட்டிக்கிற மாதிரி நல்லாயிருக்கும்.
ஏன் கருப்பு வெள்ளை நீங்கள் வாங்கலை?
கருப்பால் ஏற்கனவே 2 மாடு இருக்குது சார் நம்மக்கிட்ட. இந்த கலர் வாங்கிட்டு ஒரு ரொம்ப நாள் ஆசை, இன்றைக்கி தான் கிடச்சிருக்கு, வாங்கிருக்கு சார். எஸ்என்ஏ பேட்டை கொஞ்சம் சேர்ந்து ஒரு நல்லா வரும்.
கருப்பு வெள்ளை பேஜோட இது நல்லா வரும் சார்.
டிகிரி அடிக்குங்களா?
அடிக்கும், கண்டிப்பாக அடிக்கும்.
இந்த மாட்டி அவர்கிட்ட எப்படி இருக்கு மாடுகள்லாம் எப்படி இருக்கு?
நல்லா தரமாக இருக்குது சார். இவர்கிட்ட விலையும் நம்மளுக்கு கட்டுப்பட்டு கொடுக்குறாரு சார்.
விலை எப்படி சொன்னாங்க?
அவர் சொல்கிறது நம்ம கேட்குற ரேட்டு கொடுக்குறாரு சார். அது பரவாயில்ல.
குறைச்சி வாங்கிட்டீங்க.
குறைச்சி வாங்கிட்டோம்.
எத்தனை மாடுகள் காமிச்சாங்க உங்களுக்கு?
இங்கே இருக்கிற எல்லா மாடுமே பார்த்தோம் சார். பார்த்துட்டு நாங்கள் இதை சூஸ் பண்ணி பிடிச்சிட்டோம் சார். நம்ம பட்ஜெட்டுக்கு இதை பிடிச்சிட்டோம்.
அண்ணாச்சி, எல்லா ஊர்லேயும் 5 லிட்டர் 10 லிட்டருக்கு உள்ளதான் பால் கறக்குதுன்னு சொல்லுவாங்க. சேலம் பாகத்தில் 15 லிட்டர் 20 25 லிட்டர் உண்மையிலே கறக்குதா?
கறக்குது சார். மாடு தரமாக இருந்தால் கறக்குது. நம்ம பராமரித்தா நல்லா கறக்குது சார்.
அது உண்மைதான்.
உண்மைதான் சார்.
உங்க அனுபவத்தில்?
எங்கள் எண்ணத்தில் நான் எடுத்திருக்கேன் சார். அவங்க சொன்ன அளவுக்கு கூட 1 லிட்டர் சேர்த்து கூட எடுத்திருக்கேன் சார். நான்
உங்ககிட்ட இருந்தாலும் இது வரைக்கும் எவ்வளோ கூண்டு கறந்துருக்கு?
சார் காலையிலே 11 லிட்டர் சார். அதுக்கு ஈவினிங் ஒரு 8 லிட்டர் சார். 18 லிட்டர் கறந்துருக்கேன் ஒரே நாள்.
உண்மையா?
உண்மை உண்மை சார்.
அப்போ 18 20 லிட்டரு மாடுகள் கறக்குது.
கறக்குது சார்.
என்ன காரணம் சேலம் பாகத்தில் மட்டும் கறக்குது? எங்க திருநெல்வேலி பாகத்தில் அவ்வளோ சொல்ல மாட்டேங்காங்களே, என்ன காரணம் அண்ணாச்சி?
அப்படி என்னன்னு தெரியல சார். பராமரிப்பு இல்லை என்னன்னு தெரியல. எங்கே நல்லா நாங்கள் நல்லா பார்ப்போம் சார். மாட்டுக்கு தேவையானதெல்லாம் போடுவோம் சார். நல்லா பால் எடுத்துக்கலாம் சார்.
தீவனம் கரெக்டாக கொடுக்கணும்.
கரெக்டாக கொடுக்கணும் சார்.
மாடை ஒழுங்காக பராமரிச்சா 15 லிட்டரு 20 லிட்டர் எடுக்கலாம்.
நான் எடுத்திருக்கேன் சார். அந்த
எடுத்துருக்கேன். 20 லிட்டர் நீங்கள் எடுத்துக்கீங்க.
18 லிட்டர் எடுத்திருக்கேன் சார் ஒரே நாள் ஒரு மாட்டில்.
இல்லை 10 லிட்டருக்கு கீழே எடுத்தாச்சுன்னா லாபம் இல்லைல்ல அண்ணாச்சி?
லாபம் இல்லை சார்.
ஆச்சு, இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா HF cross மாடு. இப்போதான் கெடேரி கன்று போட்டிருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி வந்து ஒரிஜினல் பெல்ட் கண்ணு. ஒரிஜினல் பெல்ட்னா என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரிஜினல் HF கண்ணு. இந்த கண்ணுக்குட்டி இன்னைக்கு விற்றாலும் குறைஞ்சது 12,000 to 15,000 கண்ணுக்குட்டி விற்கும்.
பிறந்த கண்ணுட்டியா?
பிறந்த கண்ணுக்குட்டி விற்கும். ஒரிஜினல் பெல்ட் கண்ணு. இந்த மாதிரி கண்ணுக்குட்டி வாங்குறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. தெரியாதவன் 1000 சொல்லலாம், ஐயோ எங்கள் கண்ணு கூட தான் இருக்குது வந்து விற்று கொடுங்க கூட கமெண்ட் பண்ணுவாங்க. அதாவது விஷயம் தெரியாதவங்க பண்ணலாங்க. ஒரிஜினல் கண்ணுக்குட்டி மாடு வந்து பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் கறவை வரும். இரண்டாம் ஈத்து மாடு, கடை முளைப்பு, நல்ல பால் தார, கருங்காம்பு, கறக்க பிடிக்க நல்லா இருக்கும், குணத்தில் அற்புதமாக இருக்கும்.
எவ்வளோ இருக்கும் பால்?
பால் வந்து 20 லிட்டர் கறவை வரும். கண்ணு போட்டுச்சு. சீம்பால் மட்டும் இந்த மாடு 11 லிட்டர் சீம்பால் வந்துருக்குது. தெளிவான மாடு, நல்ல குவாலிட்டி மாடு. ரேட் ஈத்து வந்து ரெண்டாம் ஈத்து, கடை முளைப்பு.
எத்தனாவது ஈத்து?
மாட்டை பார்த்தீங்கன்னாலும் தெரியும், கண்ணுக்குட்டியை பார்த்தா தெரியும். கண்ணுக்குட்டிக்காகவே இந்த மாடு வாங்கலாம் அந்த அளவுக்கு நான் சொல்லுவேன். கண்ணுக்குட்டியை பாருங்க, ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான கண்ணுக்குட்டி, ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான மாடு.
பிறந்த எத்தனை நாள் கண்ணுட்டி?
இன்னைக்கு தாங்க போட்டுச்சு.
ஓ, காலையிலே தான் போட்டுச்சோ?
ஆமா, காலையில தான் கண்ணு ஒரு 7 மணிக்கு கண்ணு போட்டிருக்கோம். தெளிவான மாடு, சுழி சுத்தமான கன்று, கறக்க பிடிக்க நல்லா இருக்கும், குணத்துக்கு நல்லா இருக்கும், தீனி தண்ணி நல்லா இருக்கும், கிளைமேட் அடாப்ஷன் நல்லா இருக்கும். வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். என்னாச்சு, சரியான மடி செட்டில் இருக்குது. மடியை பார்த்தா உங்களுக்கே தெரியும், ஜம்முன்னு இருக்குது.
ஆமாம், ஜம்முன்னு இருக்க மாட்டேங்குது.
இன்னைக்கு பால் வந்து 17 லிட்டர் சொல்லி 5 லிட்டர் கறவைக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன்.
பால் எவ்வளோ இருக்கும் இல்லை?
மற்றவங்கள மாதிரி 18 20 இந்த பொய் சமாச்சாரம் நமக்கு வேண்டாம்.
ம்,
5 லிட்டர் கறவைக்கு உத்தரவாதம். மாடு தண்ணி திணிக்கு அற்புதமாக இருக்கும். இன்னைக்கு காலையில தான் கெடேரி கன்று இருக்குது. சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான கன்று, கடமுளை பல்லு. மாட்டோட குணத்தை பாருங்க, முக லட்சணத்தை பாருங்க, எந்த அளவுக்கு இருக்குது குணத்தை பாருங்க. பாருங்க குணம் ஒன்றும் இல்லை பாருங்க, கைத்தையே மேலே போட்டேன்.
ஒன்றும் இல்லைண்ணே.
செவலை கலர் கெடேரி கன்று போட்டிருக்குது. பக்காவான மாடு, கொம்பு டைப்பு, நல்ல நாணயமான மாடு. தீனி தண்ணிக்கு பிரச்சனையே கிடையாது, கறக்க பிடிக்க பிரச்சனை இல்லை. காம்பு வந்து ரோஸ் காம்பு, காம்பை காட்டுங்க. காம்பு நல்லா ரோஸ் காம்பு, கறக்க பிடிக்க சாஃப்டாக இருக்கும். காம்பு பார்க்கும் போதே தெரியுது பஞ்சு மாதிரி இருக்குது. அதனால பயந்துக்கு தேவையில்ல, டைட் கீட் இருக்குண்டு நல்லா கறக்க பிடிக்க நல்லா இருக்கும். தெளிவான மாடு. இந்த முகலட்சணத்துக்கே கொடுக்கணும் அண்ணாச்சி காசு. அந்த அளவுக்கு முகலட்சணமே மகாலட்சுமி மாதிரி இருக்குது அண்ணாச்சி. இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா செம்பகம்னு சொல்லலாம், செம்புத்துன்னு சொல்லலாம். நல்ல முகலட்சணமான மாடு. மாட்டோட முகலட்சணம் பாருங்க.
நல்ல முகலட்சணம், நல்ல அழகான மாடு, சுழி சுத்தமான மாடு, ரெண்டா நீத்து, கடை முளப்பு பல்லு, மாடு தெளிவான மாடு, 17 லிட்டர் கறவை வந்த மாடு. பார்த்தீங்கனாலே தெரியும். தண்ணிக்கு தான் நம்ம மாடுங்க. நான் அதாவது வார வாரம் நான் சொல்கிறது தீனி தண்ணிக்கு நல்லா இருக்குமா நல்லா இருக்குமான்னு கேட்குறீங்க. என்கிட்ட இருக்க மாடுங்க எல்லாமே தீனி தண்ணிக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக தான் இருக்கும். குணத்தில் குழந்தையாட்ட இருக்க மாடு தான் வாங்குவாங்க. பாருங்க, தோல் சுண்ண இந்த அளவுக்கு இருக்குது பாருங்க. கவுத்த கூட கீழே போட்டேன். தோல் சுண்ண இந்த அளவுக்கு இருக்குது பாருங்க. வால் பாருங்க,
தர வரைக்கும் இருக்குது வால்.
தர வரைக்கும் இருக்குது. இன்னும் கண்ணு போடுறதுக்கு இன்னும் குறைஞ்சது 15 நாள் டைம் பிடிக்கும். நல்ல குணம், எந்த பக்கம் வேணாலும் வந்து கறந்துக்கலாம். நல்ல தெளிவான மாடு, ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான மாடு. பாருங்க, கயிறு பாருங்க, கீழே தான் கிடக்குது. நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். நல்ல குணத்தில் இருக்குது.
எத்தனை லிட்டர் பால் இருக்கும்?
17 லிட்டரு கறவைத்திறனுடைய மாடு, செம்புத்து மாடு. ஃபேட்டசனஃப் நல்லா இருக்கும், வெயிலுக்கு அருமையாக இருக்கும். தமிழ்நாடு ஃபுல்லாக செட் ஆகும். தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி உண்டு. 5000 அட்வான்ஸ் போட்டால் வீடு தேடி வரும் மாடு. இரண்டாம் மீத்தானாச்சு.
ஓகே,
காம்பு அப்படியே கறக்கிறதுக்கு அப்படியே அடித்தோம்னா பீரு ஒரு அழுத்துக்கு 100 ml பால் வரும். அந்த அளவுக்கு மாடு கறவைக்கு நல்லா இருக்கும்.
குணத்துக்கு நல்லா இருக்குண்ணே.
குணத்துக்கு நல்ல குணம் பாருங்க. பால் தர பாருங்க, நல்ல பால் தர. மடி லூஸ் ஃபுல்லாக இருக்குது மாடு. நல்ல மடி லூஸ், கண் மடி ஃபுல்லாக வச்சு தான் கண் இருக்கு அந்த மாடு. தெளிவான மாடு. வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் நீத்து மாடு, சுழி சுத்தமான மாடு.
ம்.
அதாவது ஒரு ரெட்டின் கலர்னு சொல்லலாம், செவலன்னு சொல்லலாம். மாடு தெளிவான மாடு, நல்ல எலும்பு கனமான மாடு, பெருவெட்டு, கொஞ்சம் உடச்சல் மாடு தான். ஆனால் கறவை 100% கறவை அடிக்கும். மடி லூஸ் பார்த்தீங்கன்னா மிரண்டுறீங்க. மாடு அந்த அளவுக்கு மடி லூஸ் இருக்கும் பாருங்க. எப்படி பாருங்க, மேயுது, தண்ணிக்கே தான் அலையுது பாருங்க. குணத்தை பாருங்க, பாருங்க. கைத்தை கூட இந்த மாட்டுக்கு மேலே கைத்தை போட்டேன். இந்த மாடு கண்ணு போடுறதுக்கு இன்னும் 20 நாள் டைம் பிடிக்கும். மடி இந்த அளவுக்கு எடுத்து தான் கண்ணு இறங்கும். இங்கே வந்து காட்டுங்க மடி. மடி இன்னும் இந்த அளவுக்கு லூஸ் இருக்குது. இந்த அளவுக்கு மடி எடுத்தா கண்ணு இறங்கும். குணத்தை பாருங்க, குணம் அருமையான குணம். இல்லை சுழி ராஜா சுழி பர்ஃபெக்டாக இருக்குது. மாடு தெளிவான மாடு.
எத்தனாவது ஈத்து?
மூன்றாம் நீத்து மாடு, பல்லு கடை முளப்பில் இருக்குது. 17 லிட்டரு கறவை சொன்னாங்க, அவ்வளோ வேண்டாம், 15 லிட்டரு கறவை சொல்கிறேன். ரேட் ரொம்ப கம்மியான ரேட்டு தான், கூப்பிடுங்க பண்ணிக்கலாம். மாட்டை ஓட்டி காட்டுறேன் பாருங்க. வால் நாணயம் இந்த மாட்டில் என்ன தரம் எல்லாம் போயிருச்சு, எல்லா தரமும் இருக்குது மாட்டில். தெளிவான மாடு. அதாவது வரமேச்சல் லைன்ல இருந்த மாடு என்னாச்சு இது. வரமேச்சல்னா என்னன்னு சொல்றீங்கன்னா வரப்பட்டிக்காட்டில் இருந்த மாடு. இது வந்து ஜெர்சி கிராஸ் என்னாச்சு. திங்கிறதுக்கு ஏதாவது அலையும், தீனி போட்டு நம்மளால சமாளிக்க முடியாது. அந்த அளவு மேய்ச்சலுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டியே இருக்கும்.
மேய்ச்சல் நல்லா இருக்குமோ?
இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா செவல வெள்ளையில மாடு நல்லா நீட்ட போக்குல பெருமாடு. அதாவது மாடு வந்து இன்னைக்கு காலைல தான் இறங்குனுச்சு, அதனால வண்டியில இருந்தனால மாடு பக்கம் டல்ல தெரியும். நல்ல முகலட்சணத்தை பாருங்க, நல்ல அழகான மாடு. 18 லிட்டர் கறவை வரும் இந்த மாடு. தீனி தண்ணிக்கு அற்புதமா இருக்கும். நான் சொல்லவே தேவையில்ல, என் மாடுங்கள்லாம் நீங்களே பாக்குறீங்க லைவா. நான் ஒவ்வொரு மாட்டையும் இழுத்துட்டு வரும்போது தீனி தண்ணிக்கு தான் அலையும். அந்த அளவுக்கு தான் இருக்கு என் மாடு, அந்த அளவுக்கு தான் இருக்கும் என் குவாலிட்டி. கறவை ஃபெயிலியர் ஆகாது.
பால்
பால் வந்து 18 லிட்டர் பால் இருக்கும். பால் தார பாருங்க, காம்பு எந்த அளவுக்கு வரிசையில் இருக்குது பாருங்க. அடிக்கு ஒரு காம்பு, குணத்துல தங்கம் தான்.
குணத்தை காட்டிக்கிறீங்க லைட்டா.
தா கலர் நல்லா ரெண்டு கலரு, நைஸ் தோல்.
ஹோய் ஹோய் ஹோய்.
இது வந்து ஜெர்சி கிராஸ். ஜெர்சி கிராஸ்ல செவல வெள்ளை மாடு, நல்ல குணமுடைய மாடு, நல்ல அழகான மாடு.
எத்தனாவது ஈத்து?
ரெண்டாம் நீத்து மாடு வச்சுக்கலாம், அருமையாக வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம் ஜம்முன்னு.
பார்த்தீங்கன்னா ஒரு ரெடின் ஜெர்சி கிராஸ், அருமையான மாடு, ரத்த செவலை.
செவலை, சுத்த செவலை, ரத்த செவலை.
நடைய பாருங்க.
என்ன ரகம் இது?
இது வந்து ரெடின் ஜெர்சி கிராஸ். அப்படியே நடையில வந்து அப்படியே அழகா நடந்த மாதிரி இருக்குது. அப்படியே சாமி தான் மாடு. அதாவது காலையில் எந்திரிச்சு இந்த மாட்டு முகத்துல முடிஞ்சா நம்மளுக்கு வந்து வராத லட்சுமி கூட நம்ம வீடு தேடி வரும்னுவாங்க பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு மாடு தரமான மாடு, நல்ல உடம்பு, நல்ல சைனிங்கு, தீனி தண்ணிக்கு அற்புதமாக இருக்கும். நல்ல குணமனம், முகலட்சணம் பாருங்க, கால் ஊக்கத்தை பாருங்க. இந்த மாட்டுல கால்சியம் பற்றாக்குறை வராது. நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி, இது ரெண்டாம் நீத்து மாடு. தலையீத்துல இந்த மாடு 18 லிட்டர் கறவை கறந்துச்சு. 100% உத்தரவாதம். கோயிலுக்கு, வீட்டுக்கு, ஃபேட்டேஷன் ஆஃப் பிரச்சனை இருக்கவங்க பண்ணைக்கு தாராளமாக இந்த மாடு வாங்கிக்கலாம். தெளிவான மாடு, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ரகம், ஜெர்சி கிராஸில் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான மாடு. இந்த மாதிரி மாடுலாம் நம்ம பண்ணையில் இருந்துச்சுன்னா வெயிலுக்கு பயந்து தேவையில்ல.
இப்ப பால் எவ்வளவு இருக்கும் இந்த கறந்தா? அடுத்து
இந்த கண்ணுக்கு 18 லிட்டர் வரும், எச்ச கம்மியாக சேர்ந்து வரலாம். ஆனால் போன கண்ணுக்கு உண்மையாலுமே 18 லிட்டர் கறந்த மாடு. ஏன்னா அவங்க பராமரிப்பு அப்படி. அவங்க பாருங்க எப்படி மாடு பராமரிச்சதுனால மாடு எப்படி மெழுகு தோல்ல சைனிங்காக இருக்குது. நம்ம இப்போ எடுத்துகிட்டு போய் நாமளும் பராமரிக்கிற விதத்துல தான் இருக்குது எல்லாமே. சும்மா நாமளும் எடுத்து போய் கட்டி போட்டால் அந்த எங்கப்பா 18 லிட்டர் சொன்னே வரலையேன்னு கேட்டால் வராது. மெயின்டெனன்ஸ் is important. அந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் இருக்கணும். ரெண்டாம் நீத்து மாடு, கடமுளப்பு, சுழி சுத்தமான மாடு, 18 லிட்டர் கறவை உத்தரவாதம். மாடு தெளிவாக இருக்கும். நல்ல உடம்பு, பேக் வெயிட் இருக்க முடியும் மாடு, ரெட்டை முதுகு மாடு.
செவலை செவலை நிறைய பேர் விரும்புவாங்கன்னா அவங்களுக்கு சூப்பர்.
சேவல் நல்லா இருப்பாங்க, எல்லா ஊருக்கும் அடாப்ட் ஆகிக்கும் மாடு, பயந்து தேவையில்ல.
பால் டிகிரி அடிக்கும்.
டிகிரிலாம் பயந்து தேவையில்ல. 40 42 பால் ரேட் வரும். இன்னும் கண்ணு போட 20 நாள் டைம் இருக்குது என்னாச்சு. சும்மா நாளைக்கு போட நாலு நாளைக்கு சொன்னு போய் சொல்லி கொடுக்கக்கூடாது. இன்னும் 20 நாள் டைம் இருக்குது. மடி வச்சா மாடு வந்து நல்ல ரேட்டுக்கே விற்கும். அண்ணாச்சி இந்த மாடு பார்த்தீங்கன்னா செவலை வெள்ளையில ஒரு அற்புதமான மாடு, ஒரு லோ பட்ஜெட் மாடு, நல்ல கறவை வரக்கூடிய மாடு. ரேட்டும் கம்மி தான். ரேட்டு சொன்னால் கரெக்டாக தான் நம்ம ரேட்டு சொல்கிறோம் அண்ணாச்சி. ரேட்டு சொன்னால் என்னதுன்னு கேட்டிங்கன்னா சில பேர் வேணும்னு கமெண்ட் பண்ணுறாங்க, அது நம்மளுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துது. நம்மளுக்கு தொழில் தெரியும், நம்ம டெய்லி 10 இடத்துக்கு போகிறோம், 10 இடத்துக்கு வரோம். சும்மா உட்காந்து இது பண்ணுறவங்களுக்கு என்ன தெரியும்? அதனால தான் ரேட்டு சொல்கிறதுல, மற்றபடி ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா அடுத்த செகண்ட் உங்களுக்கு ரேட்டு சொல்லிடுவோம். இங்கே பாருங்க, கறக்கப்படி காம்பு பாருங்க எந்த அளவுக்கு இருக்குது. பால் தாரையை பாருங்க. ரேட் 56,000 அண்ணாச்சி இது ரேட்டு. நல்லா கறக்க பிடிக்க ரோஸ் காம்பு, நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும். 15 லிட்டரு கறவை வரும். இன்னும் மடி இந்த அளவுக்கு க்ளோஸ் இருக்குது. இன்னும் மடி எடுத்தால் கண்ணு வைக்கும்.
வால் இதெல்லாம் எப்படி இருக்கு?
பால் எல்லாமே தெளிவாக இருக்குது. நல்ல காது நாணயம் அனைத்தும் இருக்குது. மாடு நல்லா நைஸ் தோல். இந்த மாட்டில் என்ன ஒன்றே ஒன்று இழப்பு லைட்டாக ஒல்லியே இருக்கும், வேற ஒரு விஷயம் கிடையாது. அதனால தான் ரேட்டு கம்மியாக கொடுக்குறோம். இப்போ இந்த மடியை பார்த்தா 20 லிட்டர் கறக்குன்னு சொல்லி கூட சேர்த்தி கூட விற்கலாம்.
வெயிலுக்கு எவ்வளோ தாங்காதோ? வெயிலுக்கு எவ்வளோ தாங்காதோ?
வெயிலுக்குலாம் அருமையாக தாங்கும். வெயிலில் கடந்த மாடு தான், பட்டிக்காட்டு வர பட்டிக்காட்டில் கடந்த மாடு. அதனால தான் இப்படி இருக்குது மாடு. தீனி தண்ணிக்கு அலையும், வைக்க முடியாத குறை ஒன்று தான் நம்மளால. ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான மாடு, ஓட்டி காட்டுறோம்.
என்ன ரகம்? எத்தனாவது ஈத்து?
ஜெர்சி கிராஸ், மூன்றாம் நீத்து, கடமுளை பல்லு, சுழி சுத்தமான மாடு. 15 லிட்டர் கறவை கேரண்டியாக வரும்.
15க்கு குறைஞ்சு நம்மகிட்ட கிடையாது எல்லாமே.
அதாவது என்னாச்சு, நம்ம 5 குறைஞ்சி பண்ணுறதில்ல. நம்மகிட்ட எல்லாம் பெரிய மாடு வாங்குறவங்க தான் வராங்க. 15 to 20 பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து எல்லாமே கொஞ்சம் பெரிய பெரிய மாடுனால இப்போ 25 வரைக்கும் பண்ணுறோம். நம்மகிட்ட வந்து பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா 60 to 110, 1 2 60க்குள்ளே இருக்கும். ஆனால் மேக்ஸிமம் 60 to 110 நம்மகிட்ட பட்ஜெட்டு. வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்து மாடு, சும்மா தங்க சிலையாட்ட இருக்கக்கூடிய மாடு, பிஸ்கெட் கலர் மாடு, சுழி சுத்தமான மாடு, பல்லு 2 பல்லு, நல்ல மடி வருஷம் ஒன்று கண்ணு போட 20 நாள் டைம் இருக்குது. நல்ல குணத்தில் நல்ல குணம், ஒரே லேடிஸ் கைப்பாட்டில் வளர்ந்த மாடு. தீனி தண்ணிக்கு அருமையாக இருக்கும். பாருங்க தண்ணிக்கு எப்படி அலையுதுன்னு பாருங்க மாடு. ரகம் வந்து ஜெர்சி. நல்லா இந்த முகஜாடையை வந்து எடுங்க. முகம் எந்த ஒரிஜினல் பெல்ட்ல இருக்குது பாருங்க. முகத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். நல்ல கொம்பு, நல்ல கொம்பு, நல்ல அழகான மாடு, ஜாதி மாடு. நல்ல கறவை வரும். தலையத்திலே ஒரு 13 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம். மாடு நல்லா தண்ணி தீனிக்கு அற்புதமாக இருக்கும். நம்ம கிட்ட இருக்க மாடு நான் சொல்ல வேண்டியது இல்லை, நீங்களே கண்ணால் பார்க்குறீங்க வீடியோவில். ஒவ்வொரு மாட்டையும் நான் நடக்கலான்னு பிடிச்சிட்டு வந்தால் அது பாட்டுக்கு தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிருது. நான் என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. வால் நாணயம் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குதுன்ட்டு. சுழி சுத்தமான மாடு, குணத்துல நல்ல குணம், வால் நல்லா கீழே இருக்குது, காது அமைப்பு நல்லா இருக்குது, ஜாதி கூறுபாடான மாடு, சைனிங் தோல் மாடு, கிராஸ் மாடு, காலை கண்ணுக்குட்டி போட்டிருக்கு, கண்ணு மாடு.
அது கீழே வரைக்கும் வாலுன்னா.
இது வந்து பார்த்தீங்கன்னா உடச்சல் மாடு தான். நல்ல எலும்பு குணம், நீட்டு போக்கான மாடு, தெளிவான மாடு, சுழி சுத்தமான மாடு, ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான மாடு. அதாவது மாட்டில் குறையுங்கிறது எதுவும் கிடையாது. சுழி சுத்தமாக இருக்குது, ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக இருக்குது, பல்லு அரை கடையாக இருக்குது. காலை கண்ணுக்குட்டி HF காலை கண்ணுக்குட்டி போட்டிருக்கு. கறவை வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு போட்டு என்னோட 7 நாள் ஆகுது. கறவை வந்து 8 8 16 லிட்டர் கறவை இருக்குது. வந்து கறந்து பார்த்து ஓட்டிக்கலாம். நல்லா பராமரிக்கிறவங்க வந்து அது 10 10 கூட கறவை வந்துடும். மாடு வந்து ஒரு பராமரிப்பு சரியில்லாத இடத்துல இருந்தது, இருந்தாலும் கறவை அடிச்சுக்க முடியாது. மாடு அப்பயும் நல்லா கறவை கொடுக்குது. பராமரிப்பு பர்ஃபெக்டாக இருந்தால் இன்னும் கறவை சேர்ந்து வரும். 8 8 16 லிட்டர் இருக்கக்கூடிய மாடு, காலை கண்ணுக்குட்டி மாடு, இரண்டாம் நீத்து மாடு, சுழி சுத்தமான மாடு. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாம்.